தங்கம் விலையை கேட்டாலே ஷாக் அடிக்கிற நிலைமையில போயிட்டு இருக்கு பாருங்களேன். பட் பாருங்க, தங்கம் விலை மேலும் உயரும் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடந்த ஆண்டு 2024 மார்ச் மாசத்துல ஒரு சவரன் ரூபாய் 50,000 கடந்திருந்தது தங்கத்தோட விலை. 50,000 தொட்டு இருக்கக்கூடிய நிலைமையிலேயே மக்கள் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா இது இவ்வளோ அளவுக்கு தங்கம் விலை உயர்ந்துட்டு வருதே அப்படின்ட்டு அந்த 50,000க்கே. அதுக்கப்புறம் பாருங்க, செப்டம்பர் மாசத்துலலாம் 56,000 தாண்டிச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஏர்முகம்தான், தங்கம் ஏறிட்டே தான் இருந்தது தவிர இறங்கவே இல்லை. போன வருஷம் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 59,000 முதல் 60,000 வரையிலான இடைப்பட்ட விலையிலேயே தங்கம் விலை இருந்துச்சு. இப்போ பாருங்க, எந்த இடைப்பட்டதும் கிடையாது. 60,000 நான் தொடறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் ஒரு சவரன் 60,000 தொட்ட நிலையிலே தொடர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 61,840 வரைக்கும் உயர்ந்திருக்குது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 960 ரூபாய் ஒரு நாள் ஏறிச்சுங்க. ஸோ அதனால 61,840 வரை தங்கத்தோட விலை வரலாறு காணாத புதிய உச்சத்தையே தொட்டுருச்சுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த விலை உயர்வை பார்க்கும்போது கடந்த ஒரு மாசத்துல மட்டும் தங்கம் சவரனுக்கு ரூபாய் 4,640 உயர்ந்திருக்குது பாருங்களேன். ஒரே மாசத்துல பாருங்களேன், எத்தனை ஆயிரம் ரூபாய் உயர்ந்திருக்குது. இதனால பாமர மக்கள் செய்வதறியாது இப்போ விழிப்புதுங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்பவே இப்படி இருக்கே, இனி வரும் நாட்களில் தங்கத்தோட விலை எப்படி போகுமோ அப்படின்ட்டு பயத்தோட உச்சத்திலே இருக்கிறாங்க. நடுத்தர மக்கள் எவ்வளவுதான் என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் இந்த தங்கத்தின் மீது ஒரு மோகம் இருக்கும், தங்க பொருட்களை சேர்க்கணுன்ற ஆசை இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, நடுத்தர மக்களுக்கு எட்டா கனி ஆகிடும் போல போயிட்டு இருக்கக்கூடிய தங்கத்தோட விலையை பார்க்கும்போது வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? 61,000க்கே இப்படி பேசுறீங்களே, கிட்டத்தட்ட 80,000 வரையும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு சவரன் 80,000 தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்களாம். இதனால நடுத்தர மக்கள் என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோன்ட்டு வழி தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறாங்களாம். கண்டிப்பா தங்கம் விலை உயரத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குதாங்க.